ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த கருப்புசாமி கோயிலில் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் காசையெல்லாம் மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க. பாதி பேர் வாங்க முடியாமல் பாதி பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு இடையில வந்து மழை வேற பெஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் அங்கே பின்னால் ஒரு ஏதோ ஒரு கொட்டாயில் இருக்காங்க. இப்போ பத்து மணிலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் வாங்கிட்டு தான் போகிறாங்க. வருஷத்தில் ஒரு தடவை இங்கே படி அளக்கிறது கருப்புசாமி. வருஷம் பூரா இங்கே குறி சொல்லுவாங்க. ரெண்டாவது வருஷத்தில் ஒரு நாள் சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு படி அளப்பாங்க. இங்கே நிறையா பேர் மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க. அதில் இதோ இங்கே ஒரு பொண்ணு. அந்த கூட்ட நெரிசல் தாங்க முடியல. ஒரு கியூக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு கியூவில், ஐநூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல. இங்கே பாருங்க, ரோடெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க மக்கள் எல்லாரும். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் போயிட்டாங்க. ஆனாலும் இருந்தாலும் இங்கே பாருங்க, ரோடெல்லாம் நிற்கிறதுக்கே இடம் இல்லை. ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கிறாங்க கியூ வரிசை. அப்புறம் அங்கே ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அங்கே ஒரு ஆறு வருஷம் இருக்குது, இங்கே ஒரு ஆறு வருஷம். இந்த மக்கள்லாம் இந்த பாருங்க காசு வாங்கிட்டு வராங்க பாருங்க. இங்கே பாருங்க, அங்கே கொடுக்குறாங்க காசு. அந்த கியூ இங்கே வந்து டேர்ன் ஆகுது. ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து சாமியை நெருங்க இங்கே வந்து நெருங்குறாங்க. கருப்பு சாமி கிட்ட வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க பாருங்க. அது இல்லாமல் கோழி வந்து ஒரு ஐநூறு கோழி, ஆடு. இந்த இப்போ ஆடு வெட்ட போ ஆடுலாம் வெட்டிட்டாங்க, அங்கே இருக்குது நிறையா. இன்னும் அந்த இப்போ இந்த ஆடெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் கொடுத்து முடிக்க காலையில் எப்படியும் ஒரு பத்து மணி ஆகிடும். இந்த காசை படி அளக்கிறது கொடுத்து முடிச்சு மக்கள் எல்லாம் இந்த வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க மடியில். எல்லாருக்கும் இந்த வா இங்கே பாருங்க, எல்லாரும் வாங்கிட்டு வர்றாங்க மடியில். இவங்கெல்லாம் காசு வாங்கிட்டு வராங்க. காசை காட்டுங்க, காட்டுங்க, இதில் வீடியோ காசை காட்டுங்க. இங்கே பாருங்க, இதோ இவங்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க மடியில். இவங்க எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க இந்த கியூ வரிசையில்.
அம்மா அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்கம்மா.
அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க
யார்கிட்ட கேட்டீங்க?
கருப்புசாமி கிட்ட.
யார்கிட்ட கேட்டீங்க?
கருப்புசாமி கிட்ட நான் இருபது வருஷமா வரேன் கோயிலுக்கு.
இத ஒண்ணு சொல்லிடுறாங்க, பத்து வருஷம் வர இருபது வருஷம் வர. எத்தனை வருஷம் வந்தாலும் ஐயா முன்னாடி எல்லாம் ஒண்ணுன்றது.
இங்க பாருங்க, அந்த பாருங்க கருப்புசாமி கோயில்ல எல்லாரும் வாங்கிட்டு வர்றாங்க பாருங்க. கூட்டம் கூட்டம்.
சீக்கிரம் தொட்டு.
எல்லார் மடியிலையும் காசு எடுத்துட்டு வராங்க பாருங்க.
சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா.